அடுத்ததாக நாம் பேசிக்கொண்டு இருக்கின்ற இந்த தமிழ் மொழி, இந்த தமிழ் மொழியை அனைவரும் நாம் அனைவருமே தாய்மொழி என்று சொல்லுகிறோம். நாட்டில் உள்ள அனைவருமே அவர் பேசுகின்ற மொழியை தாய்மொழி தாய்மொழி என்று கூறுகின்ற பொழுது ஒரு சமயம் வள்ளலார் ஐயா அவர்களும் சங்கராச்சாரியார் அவர்களும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது சங்கராச்சாரியார் சொல்லுகிறார், அவர் வடமொழியை சார்ந்தவர், ஆகவே சமஸ்கிருதமே மாதாவின் மொழி, மாத்ரு மொழி என்று சொல்லுகிறார். உடனே நம் ஐயா அதை மறுக்கவில்லை, அதை ஏற்றுக்கொண்ட மாதிரி ஏற்றுக்கொண்டு, ஆனால் தமிழ் பித்ருமொழி என்று சொல்லுகிறார். இந்த பித்ருமொழி என்னுடைய தந்தை மொழி. இதை பாரதியார் பாடுகின்ற போது தாய்நாடு என்று அனைவரும் சொல்லுகின்ற பொழுது என்னுடைய தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே என்று பாடினான் பாரதி. அதுபோல் இவர், இது என் தந்தை மொழி, தந்தையின்றி தாய் வருவாரா? அந்த தந்தை யார்? அந்த இறைவன். அந்த இறைவனால் அருளப்பெற்ற மொழி தமிழ் மொழி. அந்த மொழியை நான் பேசிக்கொண்டிருக்கிறேன் என்று சங்கராச்சாரியாருக்கு பதில் கொடுக்கிறார். அவரால் எந்த பதிலும் சொல்ல முடியவில்லை. இப்படி தமிழ் மொழிக்கு ஆன்ற ஒரு பெருமையை கொடுத்தவர் நம் வள்ளலார் ஐயா. அவர் இல்லாத செய்யாத பணி.